நிறைய அம்மாக்கள் என் குழந்தைய Travel வெளியில் கூட்டிகிட்டு போனால் நான் எந்த மாதிரியெல்லாம் பக்குவப்படுத்தணும், சின்ன குழந்தைங்கள வச்சிருக்கிற அம்மாக்கள் கேட்டிருக்கிற கேள்வி. 1 வயசு அதுக்கும் கம்மியாக 6 மாதம், இன்றைக்கெல்லாம் நிறைய வெளியில் போகிறாங்க. முன்னாடி காலத்தில் மாதிரி குழந்தையோட வீட்லேயே இருக்கிற சந்தர்ப்பங்கள் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஃப்ளைட்டில் போகணுமா, ட்ரெயினில் போகணுமா, காரில் போகணுமா? ஸோ இந்த மாதிரி வெளியில் போகும்போது அந்த சின்ன குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன்ஸ், முன்னேற்பாடுகள் எல்லாம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். நீங்கள் முதல் முதல் அந்த குழந்தைய ஒரு 6 மாதம் 8 மாதம் அந்த குழந்தைய சாப்பாடு ஊட்டி பழகியிருக்கீங்க, வெளியில் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா வெளியில் போகிற நேரத்தில் புதுசாக எதையாவது ட்ரை பண்ண வேண்டாம். புது சாப்பாடு புதுசாக அந்த கிடைக்கிற இடத்துல எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். ஆல்ரெடி அந்த குழந்தை பழகி இருக்கணும், அந்த பொருளை வீட்டில் சாப்பிட்ருக்கணும், அந்த குழந்தைக்கு ஒத்துருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த ஃபுட்டை வெளியில் எடுத்துகிட்டு போங்க. வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது அந்த குழந்தைக்கு முடிஞ்ச வரைக்கும் காரில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய குழந்தைங்களுக்கு அந்த அடைச்ச மாதிரி க்ளோஸ்டு என்விரான்மெண்ட் பிடிக்காது. அப்படிப்பட்ட குழந்தைங்களை முடிஞ்ச வரைக்கும் நல்ல விளையாட்டு காமிச்சு ஆக்டிவாக சிரிச்சுட்டு தூங்காத நேரத்தில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்லை தூங்குற நேரத்தில் கிளம்புறீங்கன்னா அந்த ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குற நேரமாக பார்த்து கூட்டிகிட்டு போங்க. இன்னொன்று ரொம்ப முக்கியமாக கை குழந்தைங்களுக்கு புதுசாக ஏதாவது விளையாட்டு பொருள், நான் எப்பவுமே பெரும்பாலும் விளையாட்டு பொருள்லாம் காசு கொடுத்து பெருசு பெருசாக வாங்குங்கன்னு சொல்லவே மாட்டேன். வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன மஞ்சப்பை போதும். அந்த பைக்குள்ளே எதையாவது ஒரு உள்ளே போடுற வெளியில் எடுக்கிற ஒரு பொருளை கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 8 மாத குழந்தை, ஒரு 7 மாத குழந்தை அதுக்குள்ள உள்ளே போட வெளியில் எடுக்க, உள்ளே போட வெளியில் எடுக்கவே ஒரு அரை மணி நேரம் விளையாடுவாங்க. இப்படி குட்டி குட்டியாக ஒரு சின்ன கைப்பையா இல்லை கிச்சனுக்குள்ள இருக்கிற எத்தனையோ ஐட்டங்கள் சத்தம் வர்ற மாதிரி உள்ளே போட்டு பாக்ஸை மூடுற மாதிரி இப்படி சின்ன சின்னதாக ஏதாவது புது பொருட்கள் கண்டிப்பாக அந்த அன்னைக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜன நெருக்கடி இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறத தவிர்த்துக்கோங்கன்னு சொல்லுவோம். 1 வயசு, 1.5 வயசு, 2 வயசு வரைக்குமே ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடம், ஹாஸ்பிட்டல் மாதிரி, மார்க்கெட் மாதிரி, தியேட்டர் மாதிரி, அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகும்போது முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்கள தவிர்த்துக்கோங்க. அதை மீறி போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அந்த காதில் காற்றெல்லாம் போகாமல் அது கொஞ்சம் நல்லா ஸ்கார்ஃப்லாம் போட்டு கட்டி அந்த மாதிரி கூட்டிகிட்டு போங்க. சாப்பிட்றது ரொம்ப முக்கியம், தூங்குறது ரொம்ப முக்கியம். சில குழந்தைங்க காரில் ஏறினாலோ பஸ்ஸில் ஏறினாலோ ட்ரெயினில் ஏறினாலோ அந்த வைப்ரேஷனுக்கு தூங்கிடுவாங்க. தூங்கலை அப்படின்னாலே, சாப்பிடலை அப்படின்னாலே அந்த குழந்தைங்க ஸ்ட்ரெஸ்ஸோட உச்சகட்டத்தில் இருப்பாங்க. இந்த ரெண்டையும் சரியாக பண்ணிட்டா குழந்தைங்களுக்கு வெளியில் போனால் எப்போவுமே அவுட்டோருங்கிறது அவ்வளோ பிரியமாக இருக்கும். நீங்கள் எல்லா குழந்தைகளுமே கவனிச்சு பாருங்க, வெளியில் வந்துட்டா திரும்பி வீட்டுக்குள்ளே போகமாட்டேன்னு தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கு பழக்கப்படுத்துங்க. Travel அதிகமாக பண்ணுங்க. எங்களோட வகுப்புல நான் சொல்கிறது, ஒரு பக்கத்தில் மல்லிகை கடைக்காவது கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க குழந்தைய. தினப்படி அந்த குழந்தை வெளியில் வரணும், 4 விஷயங்களை பார்க்கணும், ஒரு 4 பேர்த்த பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால் தயவு செய்து Travel, புது புது இடங்கள், புது புது உணர்வுகள், புது மனுஷங்கள் எல்லா குழந்தைகளுக்கும் வேணும்.
இது வெளியில போனால் ஒத்துக்காது, வெளியில போனால் தூங்க மாட்டாங்க, புது இடத்துக்கு போனால் என் குழந்தை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிற அம்மாக்களை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதை நீங்கள் தயவு செய்து இனிமேல் மாற்றுங்க. சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைங்களுக்கு Travel அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக பண்ணுங்க. அது எந்த குழந்தைக்கு ரொம்ப அதிகமாக Travel பண்ணுறாங்களோ, குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுமே யார் ரொம்ப அதிகமாக நிறைய இடங்களுக்கு போகிறாங்க, நிறையா மனுஷங்கள், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறையா உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறாங்களோ, கேதர் பண்ணுறாங்களோ, அவங்க தான் விசாலமான அறிவோடு இருக்காங்க. அதனால குழந்தைங்கள்லேருந்தே அதை கொண்டு வாங்கன்னு சொல்லுவோம். ஸோ Travel பிடிக்கிற குழந்தைங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரொம்ப சிரிச்ச முகத்தோட. எங்களோட பீடியாட்ரிஷியன் ஒருத்தர் சொல்லுவார், அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாலே அவங்க சிக்காக மாட்டாங்க, உடம்பு சுகம் இல்லாமல் போக மாட்டாங்க. ஸோ சிரிக்கிறது கண்டிப்பாக இது சம்மந்தம் உண்டு. இது ஏதோ ஒரு எதுகை மோனைக்காக சொல்லலை. நம்ம சிரிக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட நரம்புகள்லாம் தளர்வாக இருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஸோ ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது, தளர்வாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீவர் வந்தால் கூட அந்த ஃபீவர் டெம்பரேச்சர் சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களை நிறையா சிரிக்க வைங்க, நிறையா வெளியில் கூட்டிகிட்டு போங்க, நிறையா Travel பண்ணுங்கள், அவங்களுக்கு புது புது எக்ஸ்பீரியன்ஸையும் புது புது நபர்களையும் கட்டாயமாக காட்டுங்க. எவ்வளோ சின்ன வயசில் உங்களால் அதை காட்ட முடியுதோ அதை கண்டினியூ பண்ணுங்கள். நிறையா டாய்ஸ் வாங்கி கொடுக்கணும், நிறைய பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் ஒரு உபகரணங்களோடு இந்த மாதிரி வளர்த்தணும் அப்படிங்கிற ட்ரெண்ட் செட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு என்ன முடியுதோ, எல்லாரும் டிக்கெட் போட்டு சுவிட்சர்லாந்து போக முடியாது, ஆனால் பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கோ கோயிலுக்கோ பக்கத்தில் இருக்கிற ஏதாவது விஷயத்துக்கு நம்ம தினம் தினம் கூட்டிகிட்டு போகலாம். அப்படி அந்த குழந்தைங்களை வெளியிலேயே வளர்த்துங்க. ட்ராவலை கண்டிப்பாக இயல்பாக்குங்க, அவங்களோட அறிவு விசாலப்படும். நன்றி.